Hi friends, welcome to my channel. பார்த்தீங்கன்னா இதான் நம்ம கடை, bed bed mart, Dhanushree bed mart. பெட்டெல்லாம் பாருங்கள், இது அஞ்சு அடி, நாலு அடி, மூணு அடி, எல்லா ரேஞ்சிலையும் நம்மக்கிட்ட பெட் இருக்குது. இலவம் பஞ்சு பெட்டு மட்டும்தான். இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் bed cloth, full embroidering, full embroidering cloth. அதெல்லாம் நான் சோஃபாவும் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா பண்ணி தருவேன். ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் பண்ணித்தர முடியும். மாடல் வேணுன்னா கேட்லாக் ஃபோட்டோ அனுப்புவேன் வாட்ஸ்அப்பில். அதில் எந்த கலர் வேணுமோ சூஸ் பண்ணிங்கன்னா அடித்து அனுப்பிச்சி விட்ருவேன். பார்த்தீங்கன்னா இதெல்லாம் foam bed, one year guarantee foam பெட்டும் பண்ணுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைக்காணி my micro fibre தலைக்காணின்னுவாங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் வழ வழன்னு. இதுதான் நம்மளோட பெட் கடை. Thank you friends. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.